ஓம் சக்தி தாயே துணை என் அன்பு குழந்தையே உன் இன்று உன் வராகி அம்மா மன மகிழ்ச்சியோடு உன்னை காண வந்திருக்கின்றேன் நான் மன மகிழ்ச்சியோடு வந்திருக்கின்றேன் என்றால் என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்கிறது என்பதனை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும் அல்லவா அதுவும் உன்னுடைய உயிரான ஒரு உறவிடம் இருந்து நல்ல செய்தி வந்திருக்கிறது என்றால் அதைவிட சந்தோஷம் உனக்கு வேறு என்ன இருக்க முடியும் சந்தோஷம் உன் வாழ்க்கையில் உனக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய நேரம் வந்துவிட்டது உன்னுடைய உயிரான உறவை நினைத்து நீ பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாம் உனக்கு பதில் கிடைக்கப் போகின்றது என் குழந்தையின் மனதிற்குள் என்னவெல்லாம் தேவையில்லாத சிந்தனை சிந்தனைகளோடு இருந்தாயோ உன் வாழ்க்கை உன் கையை விட்டு சென்று விட்டதாக நினைத்து விட்டாயோ அதுவெல்லாம் மீண்டும் உன்னிடத்தில் திரும்ப கிடைக்கப் போகின்றது உன்னுடைய வாழ்க்கை எதுவென்று நினைத்து இத்தனை நாட்களும் மனவேதனை அடைந்து கொண்டிருந்தாயோ இந்த வாழ்க்கையை நாம் இழந்து விட்டோமே என்று நினைத்து கதறிக்கொண்டிருந்தாயும் அந்த கதறல் சத்தத்திற்கும் எல்லாம் பதில்தான் இன்று உன் தாயானவள் நான் உனக்காக கொண்டு வந்திருக்கின்றேன் என் குழந்தை இத்தனை நாளும் நீ மற்றவர்களின் பேச்சினை கேட்டு தேவையில்லாமல் அந்த உயிரான உறவின் மீது கொண்ட சந்தேகம்தான் இத்தனை பெரிய பிரச்சனைக்கு காரணமாக இருந்து கொண்டிருக்கிறது அது மட்டுமல்லாமல் உன்னுடைய உயிரான உறவும் உன்னை பற்றி தவறான செயல்களாலும் தவறான புரிதல்களாலும் இப்பொழுது பிரிவினையில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள் அவர்கள் மனதில் என்ன இருக்கின்றது என்பதனே என் பிள்ளை உன்னால் நீண்ட நாட்களாகவே புரிந்து கொள்ள முடியாமல் தான் நின்று கொண்டிருந்தாய் ஆனால் இன்று அவர்களிடத்தில் இருந்து ஒரு நல்ல செய்தி வந்திருக்கின்றது இந்த செய்தி உன் மனதிற்கு நிம்மதியை மட்டுமல்ல உனக்கு சந்தோஷத்தையும் கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது குழந்தையே உயிரான உறவு உயிரான உறவு என்றால் வாழ்க்கையில் அவர்களுக்கு எந்த அளவிற்கு முக்கியத்துவம் இருக்கும் என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது அந்த முக்கியத்துவத்தை கொடுத்த அவர்களை பற்றி சில விஷயங்களை மற்றவர்கள் சொல்லும் பொழுது அதில் இருக்கின்ற உண்மைத்தன்மை என்ன என்பதை அவர்களிடத்திலேயே கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் மாறாக யார் என்ன நினைப்பார்கள் மற்றவர்கள் சொல்கின்ற அளவிற்கு இவர்கள் நடந்து கொண்டார்களே என்று ஒருபோதும் தீர விசாரிக்காமல் எந்த விஷயத்தையும் நம்பக்கூடாது கூடாது குழந்தையே இது யாருக்காக வேண்டுமானாலும் இருக்கலாம் எல்லோருக்கும் என் எல்லோருக்கும் இது பொருந்தும் என்பதை நீ புரிந்து கொள் அம்மா நான் சந்தேகப்படவில்லை சிலர் சொல்லும் பொழுது மனம் வேதனையில் தானே நான் அதை கேட்டேன் என்று நினைக்கலாம் ஆனால் கேட்பதற்கு நேரமும் இருக்கின்றது அதற்கான சூழ்நிலையும் இருக்கின்றது எல்லாவற்றையும் பொறுத்துதான் நீ கேட்க வேண்டுமே தவிர எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அது கடைசியில் இத்தனை பெரிய பிரிவினையில்தான் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதை மறந்து விடாதே உன் மீது அன்பு வைத்து உன்னிடத்தில் பேச வந்த உறவை நீ வார்த்தைகளால் காயப்படுத்தி இருக்கின்றாய் நீ பேசிய வார்த்தைகள் அவர்கள் மனதில் அந்த நேரத்தில் ஏற்படுத்திய காயத்தினால் தான் உன்னிடத்தில் பேச விடாமல் அவர்களை சென்றிருக்கின்றது அது மட்டுமல்லாமல் அவர்களுடைய எண்ணங்கள் அங்கே வேறாக இருக்கும் பொழுது நீ நடந்து கொண்ட விதம் வேறு மாதிரியாக தான் அவர்களால் அதனை ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை ஆனால் இன்று இருக்கின்ற சூழ்நிலையில் அவர்கள் மனதில் சில மாற்றங்கள் வந்திருக்கின்றது அந்த மாற்றங்களுக்கு காரணம் என்ன தெரியுமா உண்மையான அன்பு அன்பு என்பது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அது எங்கிருந்தாலும் எத்தனை கஷ்டத்தில் இருந்தாலும் எத்தனை பிரிவினையை சந்தித்தாலும் மீண்டும் துளித்து வரத்தான் செய்யும் என்பதை புரிந்து கொண்டு அவர்கள் இப்பொழுது அவர்களுக்குள் இருக்கின்ற அந்த அன்பினை வெளிக்கொண்டு வந்திருக்கின்றார்கள் கோபங்கள் வேதனைகள் எத்தனை இருந்தாலும் உண்மையான உறவல்லவா அத்தனை கோபத்தையும் தாங்கிக் கொண்டு மீண்டும் உன்னோடு வாழ வேண்டும் உன்னோடு பேச வேண்டும் உன்னோடு இருக்கின்ற அந்த அன்பினை தொடர வேண்டும் என்று அவர்கள் நினைத்திருக்கின்றார்கள் அந்த அன்பு எந்த அளவிற்கு உண்மையானது தெரியுமா அவர்கள் உனக்காக என்ன வேண்டுமானாலும் செய்வதற்கு தயங்காதவர்கள் எத்தனையோ கஷ்டங்களில் இருந்து உன்னை மீடெடுத்த மீட்டெடுத்தவர்கள் எத்தனையோ பிரச்சனைகளில் இருந்து நீ நிற்கும் பொழுது எல்லாம் உனக்கு உறுதுணையாக இருந்தவர்கள் ஆனால் எல்லாவற்றிலும் வேதனையான விஷயம் அந்த உறவினை சிறிய விஷயத்திற்காக எடுத்தெறிந்து பேசுவது அவர்கள் மனது நிர்ணமாக்குவதும் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று தான் அன்று அந்த ஆறுதலை அவர்கள் தரவில்லை என்றால் நீ உயிரோடு இருப்பதை சற்று கடினம்தான் சற்று சிந்தித்துப்பார் உனக்கே புரிய வரும் உனக்கு புரியும் என்று போன்ற ஒரு சூழ்நிலையில் நீ நின்று கொண்டிருக்கும் பொழுது இவர்களின் ஆறுதல் உனக்கு கிடைத்தது எதுபோன்ற போன்ற ஒரு சூழ்நிலையில் சிக்கி தவித்த பொழுது இவர்கள் உன்னை அதிலிருந்து மீட்டெடுத்தார்கள் என்று அன்று இந்த உதவி கிடைத்ததனால் தானே இன்று இந்த உறவை நீ வாழ்நாள் முழு உருவாக தேர்ந்தெடுத்து காலம் முழுவதும் தொடர்கின்ற ஒரு உறவாக உன்னோடு வைத்திருந்தாய் ஆனால் இப்பொழுது அந்த உறவு உனக்கு கொடுத்த நம்பிக்கையை நீயே கொடுத்துவிட்டு அவர்களுக்கு மன நிம்மதி இல்லாமல் செய்தது நியாயம் அற்றது தானே உனக்கு ஆறுதலாக நின்றவர்களை எந்த சூழ்நிலையிலும் கைவிடாமல் அவர்களுக்கு மன ஆறுதலை கொடுத்து மற்றவர்கள் அவரை பற்றி தவறாக பேசினால் கூட அதை தீர விசாரித்து அவர்களுக்கு உண்மையை புரிய வைக்க வேண்டியது அல்லவா உன்னுடைய கடமை மாறாக என்ன நடந்தாலும் அதை அவர்கள் மீது திருப்புவது சரியல்ல இது போன்ற ஒரு சூழ்நிலை உனக்கு நடந்தால் உன் அளவை ஏற்றுக்கொள்ள முடியுமா என்று ஒருமுறை நீ சிந்தித்துப்பார் கீழே அதாவது விஷயம் உனக்கு நடந்திருந்தால் அவர்கள் ஒருபோதும் உன்னை காயப்படுத்தி ஒருபோதும் இருந்திருக்க மாட்டார்கள் உன்னிடத்தில் கேட்டு அந்த விஷயத்தை பற்றி தெரிந்து கொள்ளத்தான் முயற்சி செய்திருப்பார்களே தவிர ஒருபோதும் உன்னுடைய வேதனைக்கு அவர்கள் காரணமாக நின்றிருக்க மாட்டார்கள் குழந்தையே நீ நிச்சயமாக இனிமேலாவது இந்த சூழ்நிலையில் மீண்டு வந்து மனவேதனையில் இருந்து மீண்டு வந்து யார் என்ன சொன்னாலும் அதில் இருக்கின்ற உண்மை என்ன வென்பதை புரிந்து கொண்டு உடன் இருப்பவர்களின் மனதினை காயப்படுத்தக்கூடாது என் குழந்தை எப்பொழுதுமே வாழ்க்கையில் சிலர் அன்பு மட்டுமே என்னாலும் தொடர்ந்து நிற்கும் கடைசி வரை வருகின்ற அன்பு என்றோ இடையில் பிரிந்து செல்கின்ற அன்புதான் அதிகம் என்பதனை முதலில் நீ புரிந்து செல் தானாகவே கிடைத்திருக்கின்ற அன்பினை தொலைத்துவிட்டு அதன் பிறகு ஐயோ எனக்கு யாரும் இல்லையே எனக்கென்று அன்பினை கொடுக்க யாரும் இல்லையே என்று அதன் பிறகு வேதனைப்பட்டு கொண்டிருக்க கூடாது கிடைப்பதற்கே இங்கே அதிக நாட்கள் எடுத்துக்கொண்டே சூழ்நிலையில் கிடைத்த பிறகு அதனை தொலைப்பதும் மிகவும் எளிதாக தொலைத்து விடுகின்றோம் என்பதனை நீ நினைவில் வைத்துக்கொள் அந்த உறவு இப்பொழுது உண்மையான அன்பு கொண்டு உன் மீது அதீத நம்பிக்கை வைத்து இனிமேல் இது போன்ற ஒரு தவறு நடக்காது என்ற நம்பிக்கையில் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றார்கள் அவர்களின் அன்பினை இனி ஒரு நாளும் நீ உதாசீனப்படுத்தாதே அவர்கள் உன் மீது காட்டுகின்ற நட்பினை நீ ஒரு நாளும் உதறிவிடாதே என் குழந்தையே கிடைக்கின்ற அன்பினை சரியாகி பயன்படுத்திக் கொள்ளலாம் கொண்டால் மட்டுமே உன்னுடைய மனதிற்குள் உனக்குள் இருக்கின்ற அத்தனை குழப்பங்களுக்கும் தேவையான நேரத்தில் நல்ல பதில் கிடைக்கும் இல்லையென்றால் எந்த ஒரு கஷ்டத்திலும் ஆறுதலுக்கு கூட யாரும் இல்லாமல் தனியாக தவித்து நின்று கொண்டிருப்பாய் என்பதனை நீ மறந்து விடாதே தனியாக தவிக்காமல் வாழ்க்கையில் நமக்கென்று ஒருவர் இருக்கின்றார் வாழ்க்கையில் நமக்கென்று ஒருவர் இருக்கின்றார்கள் என்ற சந்தோஷத்தோடு எப்பொழுதும் வாழப்பழகு தனித்து நிற்பது உனக்கு இன்று வேண்டுமானால் சுகமாக இருக்கலாம் ஆனால் அது என்னாலும் தொடர்ந்து கொண்டிருந்தால் ஒரு நாள் உனக்கே அது மனவேதனையை கொடுக்கும் என்பதை நீ அன்று புரிந்து கொள்வாய் என் குழந்தையே வாழ்க்கையில் இந்த துணை உன்னுடைய உயிரான உறவு மீண்டும் வரும் வேலையில் அங்கே சந்தோஷம் மீண்டும் வளரும் என்னுடைய குழந்தை உன்னுடைய அன்பினால் இந்த உறவை நிலை பெற்று வைத்திருக்க உனக்கு நிச்சயமாக நல்ல நேரம் வந்திருக்கின்றது இந்த நேரத்தை தவறவிட்டு பின்னால் வருத்தப்படக்கூடாது வாய்ப்புகள் என்பது எல்லோருக்கும் சில முறைதான் அந்த வாய்ப்புகளை சரியான நேரத்தில் சரியான இடத்தில் சரியான சரியான விஷயத்தை வைத்து நீ பயன்படுத்தினால் அந்த வாய்ப்புகள் உன்னை தேடி வருமே தவிர உன்னை விட்டு விலக்கி சென்று விடாது அதனால் எதை பற்றியும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வாய்ப்புகளை தேடிக்கொண்டு பயணத்தை தொடர்ந்து கொண்டே இரு உன்னுடைய வாழ்க்கை உன்னுடைய வாழ்க்கை நீ நினைத்ததை விட நூறு மடங்கு சந்தோஷமாக வாழ்வாய் அனைத்தையும் நான் பார்த்துக்கொள்கின்றேன் ஓம் சக்தி தாயே துணை நன்றி வணக்கம்